ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஃபுல் போட்டி க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், எப்படி க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு, வாங்க பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள் பண்ணால் மஞ்சத்தூள், கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட ரெண்டு சீவு குச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப பெருசாக நல்லா ஹைட்டாக நீட்டாக இருக்கிற குச்சாக ரெண்டு எடுத்து வச்சுக்கணும். இது குச்சி இருக்கிறதுனால தான் நல்லா க்ளீன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஆட்டு போட்டி, ஆட்டுக்குடல் எடுத்து மேல் பக்கம் வந்து நல்லா அலசி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மேலே அலசி எடுத்து அப்புறம் உள்ளே போயிட்டு க்ளீன் பண்ணணும். இது ஒரு நாலு தண்ணிக்கிட்ட ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்து நிறைய டர்ட்டி இருக்கும், அழுக்கு இருக்கும். அதை நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பெரியகுடல், சிறுகுடல், அப்புறம் வால்வு பகுதி அதிகமாக இருக்கும். அது எல்லாத்தையுமே அந்த பை மாதிரி இருக்கிறதுல எடுத்துக்கணும். ஃபுல்லாக பாருங்கள், முடிச்சு மாதிரி இருக்கும். அந்த முடிச்சி நல்லா எடுத்துட்டு தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கணும். போட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் வந்து செஞ்சு கொடுக்கலாம் உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, அல்சர் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லது. இதில் புரத சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாமல் கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாருமே நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த க்ளீனிங் வீடியோவுக்கு அடுத்து பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா இதோட குக்கிங் வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், ஆட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான போட்டி க்ளீனிங் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வால்வு மாதிரி இருக்கிற குடலை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீவு குச்சி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். அந்த ஹோல் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே விடக்கூடாது. அது கொஞ்சம் நகர்த்தி விட்டுட்டு மடித்த மாதிரி உள்ளே விட்டிங்கன்னா நல்லா ஸ்வைப் பண்ணணும். நல்லா இழுத்து விட்டிங்கன்னா உள்ளே போகும். அதுக்கப்புறம் அந்த எண்டு வரப்போ அப்படியே நின்றுடும் அந்த குச்சி. அப்போ என்ன பண்ணும், சின்னதாக ஹோல் மாதிரி போட்டு வெளில எடுத்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக திருப்பிக்கும். ரிவேஸில் அப்படி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வேஸ்டேஜ் எல்லாமே அது உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்துடும். அப்படியே மடித்து விட்டு இழுத்து எடுக்க வேண்டியதுதான். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. எப்பயுமே அது உள்ளே இருக்கிற வேஸ்டேஜை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணணும். ஏன்னா நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அதனால தான் ஒரு பத்து தண்ணி யூஸ் பண்ணி நான் நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். பாருங்கள், நல்லா கொஞ்சம் அதில் இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாமே வந்துடுச்சு. அடுத்து இன்னொன்றும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அந்த ஹோல்குள்ளே விட்டிங்கன்னா அப்படியே நேராக தான் உள்ளே போயிட்டு வெளில வரும். அதில் ஆனால் விடவே கூடாது. கொஞ்சம் தள்ளி மடித்த மாதிரி விடணும், அப்போ தான் உள்ளே போகும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் போட்டி வாங்கிட்டு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு.
என்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் டைம் எடுத்துக்கும். ஆனால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது இல்லையா, பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுனால நல்ல ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. இது சாப்பிட்றதுமே ரொம்ப ஈஸி. இப்போது சிக்கன் மட்டன்னா வந்து எலும்பு இருக்கும், போன் வந்து அதிகமாக இருக்கும், பசங்களுக்கு கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் சின்ன பிள்ளைங்க வச்சுக்கிறவங்களுக்கு. அதனால என்ன பண்ணுறீங்க, அடிக்கடி இது எடுத்து கொடுங்க. இப்போ மீனே வாங்கி கொடுக்குறோன்னா அதில் முள் இருக்கும், பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்க கஷ்டமாக இருக்கும். இது சமைச்சு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கும் அழகாக சாப்பிடுவாங்க. ஒரு வேஸ்டேஜுமே இருக்காது. சாப்பிட்றதுக்குமே குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு செய்யும்போது காரம் கம்மியாக போட்டு செஞ்சு கொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது. வயிற்றுல குடல் புண் இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா குடல் புண் வந்து சரியாகும். ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக மாசத்துல ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. ஆஃப் அன் ஹவர் ஆகும் க்ளீன் பண்ண. அது அலுப்பு படாமல் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க, நம்மளும் நல்லா ஹெல்த்தியாக இருப்போம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சமைக்கும்போது நல்லா வந்து குக் பண்ணணும். இப்போ குக்கரில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் டு செவன் விசில் வைப்பேன். நார்மல் ஃப்ளே அடுப்பு வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள். அடுத்தது பெருங்குடல். இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அதுவும் அதே மாதிரி உள்ளே விட்டு லைட்டாக ஓட்டை மாதிரி போட்டுட்டு கட் பண்ணோன்னா அப்படியே அந்த குச்சி வெளில வந்துடும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், ஆனால் இழுத்து க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கும். நல்லா ஆனால் க்ளீனிங் மட்டும் நல்லா பண்ணணும். நான்லாம் ஒரு பத்து தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த குடல் ஃபுல்லாக திருப்பிக்கிட்டேன் அந்த பை மாதிரி இருக்கிறத. அதில் மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக டஸ்ட் இருக்கும். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பை மாதிரி இருக்கிறதுல முடி இருக்கும். அதெல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு அலசி எடுத்துடணும். ஏன்னா ஆட்டோட முடி இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கட் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தட் இருக்குது. குடல் வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு ஒரு சீக்ரெட் மெத்தட் இருக்குது. அது இதோட பார்ட் டூ வீடியோ குக்கிங் போட்டிருக்கேன். அதில் அந்த சீக்ரெட்டை ஆட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். எப்படி வந்து போட்டியை ஈஸியாக கட் பண்ணலாம், அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பார்ட் டூ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கேளுங்க, ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து healthy ஃபுட்டு தான் இருக்கும், healthy ரெசிபி இருக்கும், தமிழில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பெருங்குடல்ல இன்னொரு பாட்டு பாருங்கள். நான் க்ளீன் பண்ணது எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே க்ளீனிங் எல்லாமே பண்ணிட்டேன். ஒரு பத்து தண்ணியாவது ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கணும். நம்ம நல்லா துணி அலசுற மாதிரி முக்கி முக்கி எடுக்கணும் தண்ணியில். நல்லா அதில் பார்த்தீங்கன்னா நல்லா கையை வச்சு ரப் பண்ணி தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். பாருங்கள், நான் கை ரெண்டு கையை நல்லா யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்திருக்கேன். இந்த குக்கிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட் வீடியோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். போட்டி ஈஸியாக கட் பண்ணுறது எப்படின்னு. நீங்கள் வந்து கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணலாம், அருவாமனை யூஸ் பண்ணலாம், கத்தி யூஸ் பண்ணியுமே கட் பண்ணலாம். ஈஸியாக கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த சீக்ரெட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். பாருங்கள், நல்லா அலசி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம காய் வடிகட்டுறது வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு பத்து தண்ணி ஊற்றி அலசுனதுக்கு அப்புறம் அந்த காய் வடிகட்டுறதில் வச்சு நல்லா தண்ணி வடித்ததுக்கு அப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா அலசி எடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி அலசி நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அந்த காய் வடிகட்டுற ஃபில்டரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு மேலே வச்சோன்னா அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வந்துடும். பாருங்கள், நான் காய் வடிகட்டுறதால தான் வச்சுருக்கேன்.